யாழ்ப்பாணம் கோப்பாய் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த மார்க்கண்டு ஸ்ரீகாந்தன் அவர்கள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மார்க்கண்டு கமலாதேவி தம்பதிகளின் பாசமிகு மகனும், இளைய தம்பி நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், லோகாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், சயன் அவர்களின் பாசமிகு தந்தையும், நிவேதா, சுதர்சனன், சுரேஷ், உமா, சூரியமலர், நமோகுமார், கண்ணன், சீதாலட்சுமி, காலம் சென்றவர்களான மகேந்திரன், தெய்வேந்திரன் மற்றும் லலிதாலட்சுமி, குகேந்திரன், யாழினி ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், கைலைவாசன், சிவஞானரட்னநாதன், மாலினி, கௌரி, கமலாம்பிகை, சுந்தரராஜன், ஆனந்தராஜன், சத்தியராயன், காலம் சென்ற சோதீஸ்வரன், கிருஷ்ணானந்தன், காலம் சென்ற ஞானேஸ்வரன், தேவானந்தன், நித்தியானந்தன், ராசானந்தன், கருணானந்தன், நிர்மலானந்தன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், விஷ்ணு பிரியன், ஹரிஸ், லவன், சங்கீத் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரம்யா, கிரீடி, சந்தோஷ் ஆகியோரின் பாசமிகு சிறிய தந்தையும், லக்மிதா, மிதுசனா ஆகியோரின் பாசமிகு பெரிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் சிவா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.